உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. புரட்டாசி மாத பலன்கள் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம்னு தான் சொல்லணும். காரணம் என்னவென்றால் 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்கிறார். 2 கூடிய தனாதிபதி 5ஆம் இடத்திற்கு வருகிறார். யாரெல்லாம் கார் வேலை பார்க்குறீங்களோ, கையை தொட்டு கார் வேலை பார்க்குறீங்க, யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்டு, ஐடி சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரிகிறீங்களோ, யாரெல்லாம் கம்ப்யூட்டர் ஐடி மற்றும் நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட செயற்கை அறிவு ஏஐ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறீங்களோ, மிக அற்புதமான காலமாக இந்த காலம் என்பது அமையப்போகிறது. வெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்யாணம், அதாவது உங்களுக்கு மேட்ரிமோனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் யாரெல்லாம் ஈடுபடுகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த காலம் என்பது அமையும். மேரேஜ் டெக்கரேஷன்ஸ் பண்ணுறவங்க, சார் மேரேஜ்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு 200 தொழில் இருக்குது. அதில் இந்த 2 கூடியவர் 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தனாதிபதி யோகாதிபதி வீட்டில் இருப்பதால் சில பேர் சாதாரண ஒரு பேக்ட்ராப் பண்ணுறவங்கலேருந்து ஆரம்பித்து, ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறவங்கலேருந்து ஆரம்பித்து, யானையை கொண்டாந்து முன்னாடி நிற்கிறவங்கலேருந்து ஆரம்பித்து மேரேஜ் சம்மந்தப்பட்ட பணிகளில் ஈடுபடுற அத்தனை பேருக்கும் நற்காலம். இந்த 2 கூடியவன் 5ஆம் இடத்துல புரட்டாசி மாதம். என்ன குருஜி சொல்கிறீங்க, ஆவணி மாதத்தோட கல்யாணம்லாம் ஓவர், புரட்டாசி மாதம் எங்கே கல்யாணம் பண்ண போகிறோம்? புரட்டாசி மாதம் இதற்கு மட்டும்தான் கிடையாது. மேரேஜ் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்னு கிடையாது. கல்யாணம் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. செலிப்ரேஷன்ஸ் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கல்யாணம்ங்கிறது ஒரு கான்செப்ட். அதை வச்சு நீங்கள் என்ன வேணால், சில பேர் என்ன பண்ணுவாங்க, பர்த்டே ஈவெண்ட் கோஆர்டினேட்டராக இருப்பாங்க. எப்படி birthday functions, wedding day functions போன்றவெல்லாம் அவங்களே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி தருவாங்க அவர்களுக்கெல்லாம். சுக்கிரன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடைகள். சில பேர் அந்த ஆடைகள் புடவைகளில் அந்த அலங்காரம் பண்ணி தருவாங்க. சின்ன சின்ன மணிகள்லாம் கட்டி அது ரொம்ப காஸ்ட்லியான புடவையாக மாற்றிடுவாங்க அவர்களுக்கு. அதே மாதிரி லேப்டாப்பு மற்றும் இந்த எலக்ட்ரானிக் குட்ஸு சம்மந்தப்பட்ட பொருட்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டேப் வச்சு பண்ணுறவங்க இவர்கள்லாம். இந்த டேபெல்லாம் வாங்குற வரைக்கும் தான் டேப். சில பேர் டேப் வாங்கிட்டு அதுக்கப்புறம் டேப் வச்சு என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. நிறைய பேர் வீட்டில் லேப்டாப்பும் கம்ப்யூட்டரும் டேபும் வாங்குற வரைக்கும் இருக்கிற இது அடுத்த நாள் காலையில் அந்த டேபுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சும்மா தான் இருக்கும். அதையே ஃபோனாக யூஸ் பண்ணுவோம் நம்ம, அதில் படம் போட்டு யூஸ் பண்ணுவோம். உண்மையிலே டேப் யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. அவர்களுக்கெல்லாம் அந்த டேப் விற்பனையாளர்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலம். 2 கூடையவன் என்பது தனஸ்தானாதிபதி. தனஸ்தானாதிபதி யோகாதிபதி வீட்டில் இருக்கும்போது பணம் பல வழிகளில் வரும். பணம் பல வழிகளில்.